안녕하세요 여러분, அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாளுக்கான வீடியோ பகுதியில் eps topik புக்கை எப்படி டவுன்லோட் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். எல்லாரும் கேட்கிறது மொபைல் ஃபோனில் எப்படி eps topik புக்கை டவுன்லோட் பண்ணுறதுன்னு. இப்போ eps topik புக்கை டவுன்லோட் பண்ணும்போது முதலாவதாக நமக்கு ரெண்டு ஆப் வந்து மொபைலில் தேவைப்படுது. முதலாவதாக ப்ளே ஸ்டோர். ப்ளே ஸ்டோர் மூலியமாகவும் க்ரோம் மூலியமாகவும் நமக்கு eps topik புக்கை டவுன்லோட் பண்ணக்கூடியதாக இருக்கும். முதலாவது ப்ளே ஸ்டோரில் எப்படி டவுன்லோட் பண்ணலான்னு பார்க்கலாம். முதலாவதாக ப்ளே ஸ்டோரை ஓப்பன் பண்ணிக்கங்க. ஓப்பன் பண்ணோட உங்களுடைய சர்ச் பண்ணக்கூடிய இடத்துல சர்ச் பண்ணக்கூடிய இடத்துல நீங்கள் eps topik புக்னு சர்ச் பண்ணும்போது இவ்வாறான எப்போன்னு காணப்படும். Korean eps topik புக்னு காணப்படும். இந்த எப்போ நீங்கள் டவுன்லோட் பண்ணுற மூலியமாக நீங்கள் உங்களுடைய அறுபது பாடங்களுக்கான பகுதிகளை வந்து விளங்கிக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். நான் ஏற்கனவே டவுன்லோட் பண்ணியிருக்கிறதுனால எனக்கு ஓப்பன்னு காணப்படுது. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஓப்பன் பண்ணும்போது இவ்வாறான விடயங்கள் காணப்படும். கோர்ஸ் புக், கோர்ஸ் புக்கை கிளிக் பண்ணும்போது உங்களுக்கு தேவையான அறுபது பாடங்களுக்கான விளக்கங்களை நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். இப்போ ஆறாவது பாடப்பகுதியை ஓப்பன் பண்ணும்போது உங்களுக்கு தேவையான திக்கி பகுதிகளை டவுன்லோட் பண்ணக்கூடியதாகவும் காணப்படுது. இப்போ பார்க்குற ட்ரக்கை கிளிக் பண்ணி நீங்கள் திக்கி பகுதியை டவுன்லோட் பண்ணிக்கொள்ளக்கூடியதாக காணப்படுது. அடுத்ததாக eps topik book download பண்ணக்கூடிய இரண்டாவது வழிமுறை, குரோமை கிளிக் பண்ணிக்கங்க. குரோம்ட ஹோம் பேஜுக்கு வந்தோடனே நீங்கள் சர்ச் பண்ணக்கூடிய இடத்துல ஹெச்ஆர்டி கொரியா அப்படின்னு டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணும்போது உங்களுக்கு முதலாவதாக இப்படி ஒரு பேஜ் காணப்படும். கோயங்கோகே அங்குகோ நிங்ரோக் சியோப்னு கொடுத்துருக்காங்க. eps டாபிக்னு கொடுத்துருக்காங்க. அதை கிளிக் பண்ணி நீங்கள் உள்ளுக்கு போகலாம். அதை கிளிக் பண்ணி உள்ளுக்கு போனோன்னே இப்படி தான் ஒரு ஹோம் பேஜ் காணப்படுது. இதில் பாருங்கள், இ புக்னு கொடுத்துருக்காங்க. இங்கே இ புக்னு கொடுத்துருக்காங்க. இந்த இ புக்கை கிளிக் பண்ணி நமக்கு எந்த லாங்குவேஜில் புக் வேணுமோ அந்த லாங்குவேஜில் டவுன்லோட் பண்ணக்கூடியதாக காணப்படுது. இங்கே பிடிஎஃப்னு கொடுத்துருக்காங்க. இந்த பிடிஎஃப்பை நீங்கள் கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணி கொள்ளலாம். இதோட இன்றைய நாளுக்கான வீடியோ பகுதி நிறைவு பெறுது. 갑사합니다. நன்றி.